வணக்கம் and welcome back to U S Tamizha. இன்றைக்கி arizona வில் சூப்பரான ஒரு லேக்கை தாங்க விசிட் பண்ண போகிறோம். என்னோட சேர்ந்து நீங்களும் பயணம் பண்ணுங்கள்.
ஆமாங்க, Lake Pleasant அந்த இடத்துக்கு தான் போக போகிறோம். இது வந்து பியூரியாலேருந்து ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் டிரைவு. ஃபீனிக்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் டிரைவு தான். பிளசன்ட் arizona வில் ஒரு முக்கியமான டூரிங் ஸ்பாட்டு. ஒரு வீக்கெண்டு நம்ம ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக ஒரு ட்ரிப்பு ஸ்பெண்ட் பண்ணலான்னா இது வந்து ஒரு சூப்பரான பிளேஸுங்க. அங்கே என்னென்னலாம் இருக்குது அப்படின்னா கேம்பிங், ஃபிஷ்ஷிங்கு, போட்டிங்கு இது எல்லாமே இருக்குது. இங்கே ஸ்கார்பியன் பே மெரினா, அப்புறம் வந்து ப்ளசன்ட் ஹார்பர் மெரினா அப்படிங்கிற ரெண்டு இடம் இருக்குது. ரெண்டு இடத்துக்குமே நம்ம இன்றைக்கி போக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அப்படியே ஷேர் பண்ணுங்கள். இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சுட்டு ஃபேமிலியோட காரில் லேக் ப்ளசண்ட்டை நோக்கி போயிட்டுருக்கோம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ட்ரைவு லேக் ப்ளசண்ட்டுக்கு இன்னொரு ஃபைவ் மினிட்ஸில் ரீச் ஆயிடலாம். ஸோ இப்போ ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் நல்லா ஒய்டாக இருக்குது. arizona பொறுத்தளவுக்கு ஃபுல்லாக கேக்டஸ் அதிகமாக இருக்குது இங்கே. இங்கே வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. பட் சூப்பரான பிளேஸு. ஆல்மோஸ்ட் நம்ம Lake Pleasant ரீச் ஆகிட்டோம். இதில் வந்து ஸ்கார்பியன் பே மெரினா அந்த இடத்துக்கு இப்போ நம்ம போகிறோம். அங்கே போயிட்டு நம்ம போட்டை ரெண்டலுக்கு எடுத்துகிட்டு அப்படியே தண்ணிக்குள்ளே ஜாலியாக ஒரு டூ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணலாங்கிற ஐடியாவில் போயிட்டுருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா காரில் போட்டெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. இவங்கெல்லாம் வந்து ஓன் போட் வச்சுருக்காங்க. அட இங்கே கழுதையும் கூட இருக்குங்க. நானே இப்போ தான் பார்க்குறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வியூ தான் வந்து லேக் வியூ. இப்போ நம்ம ஸ்கார்பியன் பே மெரினா அங்கே தான் போயிட்டுருக்கோம். மிகப்பெரிய லேக்குங்க. ஒரு இருபத்தி மூணாயிரம் ஏக்கருக்கு ஃபுல்லாக தண்ணி தான் இருக்குது. ஸோ இங்கே வந்து ஸ்கூபா டைவிங்கு, அப்புறம் ஃபிஷ்ஷிங்கு, போட்டு வந்து நம்ம ரெண்டலுக்கு எடுத்துக்கலாம். ஸோ நாங்கள் அதுதான் இப்போ போட்டு ரெண்டல் எடுத்துகிட்டு அப்படியே நம்ம தண்ணிக்குள்ளே ஜாலியாக ஒரு டூ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணலாங்கிற ஐடியாவில் இங்கே வந்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு ஸ்டெப்பு மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இப்போ இந்த ஸ்டெப்பில் இறங்க முடியாதவங்க வர்றதுக்காக தனி வழி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்ட்ரைட்டாக வந்து பாத்வே வந்து இந்த லேக் மேலேயே அமைச்சிருக்காங்க. இதுலேருந்து ஒரு ஜஸ்ட்டு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் அப்படியே உள்ளே போனீங்கன்னா அங்கே தான் வந்து ஆஃபீஸஸ்ஸு, போட் ரெண்டலுக்கெல்லாம் ஆஃபீஸஸ்ஸு இருக்குது. நம்ம அங்கே என்ன போட் வேணுமோ எல்லாம் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஒரு ஆஃப் டே இல்லை ஒன் டே ரெண்ட்டு தராங்க. ஸோ எது வேணுமோ உங்களுக்கு ஜெட் ஸ்கீயிங் வேணுன்னா அது மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை ஃபேமிலியாக போகிறது ஒரு ஆறு ஏழு பேர் போகணும் அந்த மாதிரி போட்டு வேணாலும் அவைலபிள் இருக்குது. பட் இது வந்து அட்வான்ஸாக புக் பண்ணணுன்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் இங்கே வர்றதுக்கு முன்னாடி அட்வான்ஸ் ஒன் டே பிஃபோர் நீங்கள் இதை புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து போட்டை கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த ஜெட் ஸ்கீயிங் சொன்னேன் இல்லையா, இது வந்து டூ டூ த்ரீ மெம்பர்ஸ் போகலான்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இதை எடுத்துகிட்டு அப்படியே ஜாலியாக ஃபாஸ்ட்டாக ஒரு அட்வென்ச்சர் ட்ரிப்பு மாதிரி ஜம்முன்னு இருக்கும். ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் ஜாலியாக போக முடியும். வந்து ஃபேமிலியாக ஒரு ஆறு டு ஏழு மெம்பர்ஸு வேணும் அப்படின்னா போகிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் இதை ரெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு நீங்களே ட்ரைவ் பண்ணிட்டு போகலாம். அது லைஃப் ஜாக்கெட் எல்லாம் கொடுத்துருவாங்க. மோஸ்ட்லி இதெல்லாம் சேஃப் தான். அங்கங்கே வந்து Lake Pleasant fire D department இருக்காங்க. ஸோ இன்கேஸ் எனி எமர்ஜென்சின்னா அவங்க வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது அங்கே வந்து ரெண்டல் ஆஃபீஸு. ஸோ இங்கே வந்து நீங்கள் போட் ரெண்டல் எடுத்துக்கலாம். ஆனால் பிளான் பண்ணி திடீர்னு வந்ததுனால நாங்கள் அட்வான்ஸாக புக் பண்ணல. அதனால் இன்றைக்கி இங்கே எங்களுக்கு போட்டு கிடைக்கல. நீங்கள் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு one day before twenty four hours இங்கே வந்து அட்வான்ஸாக புக் பண்ணணுமா. ஸோ அப்போ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு போட் கிடைக்கும். இப்போ ஒன்று ரெண்டு இருந்தது வந்து முன்னாடி வந்தவங்க எடுத்துட்டாங்க. இங்கே வந்து ரெண்டல் கிடைக்காதனால நம்ம திரும்ப நான் இன்னொரு லொக்கேஷன் சொன்னேன் இல்லையா, அங்கே நம்ம போக போகிறோம். இங்கே வேணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பிஃபோர் நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து புக் பண்ணிக்கலாம். ஸ்கார்பியன் பே மெரினா அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா கூகுளில் வரும். இல்லைன்னா இந்த நம்பர் இருக்குது, இங்கே கூப்பிட்டும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்மளுக்கு இங்கே கிடைக்கல. ஸோ நம்ம இன்னொரு லொக்கேஷனுக்கு இப்போது திரும்ப போயிட்டுருக்கோம். அது வந்து அங்கேருந்து ஒரு seven miles west side drive பண்ணி இப்போ அந்த லொக்கேஷன் போயிருக்கோம். இப்போ நம்ம அங்கே பார்க்கிங் லாட் வந்துட்டோம். இதுவும் மிகப்பெரிய இதுதாங்க லேக், அதனோட இன்னொரு எண்டு. ஸோ இங்கெல்லாம் காரெல்லாம் இதுக்கு மேலே அலோடு கிடையாது. ஸோ நம்ம வந்து இங்கே காரை பார்க் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு அவங்களே வந்து ஒரு வண்டி வச்சுருக்காங்க. அந்த வண்டியில் ஒரு ஒன் ஒரு ஒரு மைல் ரெண்டு மைல் அவங்களே கூட்டிகிட்டு போவாங்க ஃப்ரீயாக. இல்லை நீங்கள் பார்த்து டிப்ஸ் கொடுக்கணுன்னா கொடுத்துக்கலாம். ஸோ அந்த லேக்குக்குள்ளே அங்கே வச்சுருக்கிற மாதிரி இங்கே நடக்கிற கஷ்டமாக இருக்கிறனால இங்கே வந்து வெஹிக்கிள் ஃபெசிலிட்டி இருக்குது. நீங்கள் ஏறி உட்காந்துட்டிங்கன்னா அவங்களே கொண்டு போய் அந்த லொக்கேஷனில் இப்போ இறக்கிட்டுருவாங்க. ஸோ நம்ம இப்போ அந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டோங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா restaurants plus boat rental, skiing எல்லாமே இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெடலிங்கு, அப்புறம் கயாக்கு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸ்கீ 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 போட்டும் இருக்குது. எது வேணுமோ கூட. பட் கரண்ட்லி இப்போ இது கயாக்கும் பெடலிங் போட்டும் தான் அவைலபிள் இருக்குது.
நம்ம இன்றைக்கி அந்த க்ரூஸில் தாங்க போக போகிறோம். அது ஒரு டூ ஹவர்ஸ் வந்து கூப்பிட்டு போயிட்டு லேக் ஃபுல்லாக சுற்றி காட்டுவாங்க. ஸோ நம்ம ஆள் ரெடியாக இருந்துட்டு எல்லாத்தையும் உள்ளே கூப்பிட்றாங்க. ஒரு ஜஸ்ட்டு கிளம்புறதுக்கு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் முன்னால் ஆன்போர்ட் பண்ணுவாங்க. க்ரூஸ்குள்ளே என்ட்ரு ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃப்ளோர் இருக்குது. மேலே மேல் ஃப்ளோர் இருக்குது, கீழ் ஃப்ளோர் இருக்குது. இது கீழ் ஃப்ளோர்லேருந்து பார்த்துட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா டேபிள் எல்லாமே போட்டிருக்காங்க. கீழ் ஃப்ளோரில் வந்து பாரும் கூட வச்சுருக்காங்க. நீங்கள் இங்கே ட்ரிங்க்ஸ் வேணாலும் இங்கே வாங்கிக்கலாம். எல்லாமே கொஞ்சம் ரேட்டு கூட தான், பட் it's okay. க்ரூஸ்லேயே வந்து எல்லாமே இருக்குது, சரக்கு எல்லாமே அவைலபிள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே கீழே ரெஸ்ட் ரூம் வச்சுருக்காங்க. இதுலேருந்து கிளம்பி பின்னாடி பக்கம் வந்து போனீங்கன்னா நீங்கள் மாடிக்கு போகலாம். ஸோ இப்போ நம்ம மேல் ஃப்ளோரில் வேணாலும் அங்கே போய்க்கலாம். அங்கே வந்து இன்னுமே வியூ வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ஐம்பது அறுபது பேர் உட்காரலாம் டோட்டலாக. ஸோ ஏதாவது பார்ட்டி வேணுனாலும் நீங்கள் இந்த க்ரூஸை புக் பண்ணிட்டீங்கன்னா டின்னருக்கோ இல்லை எதுக்கு வேணும், பர்த்டே பார்ட்டி, மேரேஜ் ஃபங்க்ஷன் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இங்கே க்ரூஸ் மேலே இருந்து எடுத்துகிட்டு இருக்கிற அந்த வியூ.
Now, currently the water temperature in the lake is still pretty chilly. Right now it's about We're going to see it this year. Right now it's about five feet down below its high, and that is as high as it has gotten this year. And so it, is, it does vary from year to year how much they fill the lake. It does not always make it all the way full.
இது சரியான என்டர்டெயின்மெண்ட்கான பிளேஸுங்க. வந்தால் கண்டிப்பாக வந்து ஒன் டே ஈஸியாக வந்து நம்மளால் ஸ்பெண்ட் பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாம் போட் எடுத்துகிட்டு பாருங்கள், குழந்தைகளை பின்னாடி உட்கார வச்சுட்டு நல்லா பயப்படாமல் போயிட்டுருக்காங்க.
But as well, a bobcat or mountain lion can be spotted wandering around in town looking for food. And he has been stuck out here since last summer.
Cruise captain பயங்கரமாக இந்த இடத்த பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. பட் இது சூப்பராக இருக்குங்க. வியூஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா அழகாக வந்து குழந்தைகள்லாம் நல்லா என்ஜாய் பண்ணும். அந்த லொக்கேஷன் வந்து மிகப்பெரிய லொக்கேஷனுங்க, சூப்பராக இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே அங்கங்கே வந்து கரடை இருக்குது, கரடை சுற்றி தண்ணி. இங்கே வந்து சில விலங்குகளை கொண்டு வந்து விட்ருக்காங்களா இல்லை அதுவெல்லாம் வந்துச்சான்னு தெரில. நாங்கள் இங்கே வந்து ஒரு கழுதையை பார்த்தோம் ஆக்சுவலாக இதுக்குள்ளே. அது எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது தெரில, பட் ஸ்டில் அங்கே இருக்குது.
இங்கே அப்பப்போ போட் ரேசிங் கூட பண்ணுவாங்கன்னு கேள்விப்பட்டேன். பட் நாங்கள் எதுவும் அந்த மாதிரி பார்க்கல. பட் இங்கே நிறையா பேருங்க வீக்கெண்டானால் ஃபுல்லாக வந்துட்டு போட்டிங் சொந்தமாக போட் வச்சுருக்காங்க. இல்லைன்னா ரெண்டலுக்கு எடுத்துகிட்டு ஒரு ஹோல் டே இதே மாதிரி தாங்க தண்ணிக்குள்ளே ஜாலியாக சுற்றிட்டு இருக்கானுங்க. அங்கே பாருங்க, ஒருத்தன் பட்டாய் கிளப்பிட்டு என்ன வேகமாக போயிட்டுருக்கான்னு சொல்லிட்டு. நம்ம க்ரூஸ் கேப்டனோட நாய் எப்படி இருக்குது பாருங்க. நல்லா நல்லா ஃப்ரெண்ட்லிங்க. அழகாக குழந்த மாதிரி பிஹேவ் பண்ணுது. சரியான நாய், சூப்பராக இருக்குது. உண்மையாலுமேங்க இந்த ட்ரிப்பு நல்லாவே நாங்கள் என்ஜாய் பண்ணோம். இந்த க்ரூஸ் ட்ரிப்பு கண்டிப்பாக வந்து Lake Pleasant போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த க்ரூஸில் ஃபேமிலியோடு போயிட்டு வாங்க. செப்பரேட்டாக போட் எடுத்து போகிறத விட இந்த க்ரூஸ் ட்ரிப்பு இன்னுமே நல்லாவே இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், போட் காம்படிஷன் போல் ரெண்டு மூணு பேர் பட்டை கிளப்பிட்டு சண்டை கட்டிட்டு போயிட்டுருக்கானுங்க. அவன் பாருங்கள், குழந்தைகளை பின்னால் உட்கார வச்சுட்டு அது தனியாக எடுத்துகிட்டு போயிட்டுருக்கான். அந்த க்ரூஸு ட்ரிப்பை முடிச்சுட்டு திரும்பவும் அந்த கரைக்கு க்ரூஸு வந்துட்டுருக்குங்க. இப்போ ஆல்மோஸ்ட் வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா டயர்களெல்லாம் அடுக்கி வச்சுருக்கானுங்க. இந்த ஃபாஸ்ட்டாக போகிற போட் எல்லாமே வந்து அந்த பக்கம் தான் போகணும். இந்த பக்கம் வந்து ஸ்லோ ஸ்லோவாக பெடலிங்கும் இந்த கயாக்கில் போகிறவங்க மட்டும் இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு இந்த பக்கம் அந்த டயருக்கு இந்த பக்கம் வந்துட்டால் வந்து நீங்கள் ஸ்பீட் பண்ணக்கூடாது. ஸோ இவனை வந்து போட்டை வந்து திருப்பி ரிட்டர்ன் கொண்டு வந்துட்டாங்க கொண்டு வந்துட்டுருக்கானுங்க இங்கே. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.